ஓடி வாங்கினாங்க. நாங்க மழையில நனைஞ்சு கூட
எல்லாம் நிறைய பேர் அழுதுருக்காங்க. நீங்க வருவீங்க வந்தோன்னா எங்களுக்கு ஒரு தெம்பே வந்துச்சு.
நாங்கெல்லாம் ஏழைங்க ஐயா, இந்த வேலையை நம்பி தான் ஐயா இருக்கிறோம்.
நீங்க வந்த பிறகுதான் எங்களுக்கு ஒரு தெம்பே.
உங்களை பார்த்த பிறகுதான் எங்களுக்கு தெம்பே வந்தது.
நேற்று உங்க ஊர் தானே இருந்தேன்.
எங்களுக்கு
அதான் சொல்றேன், நீங்க எப்ப வருவீங்க நாங்க காத்துன்னு
நாங்க வேலை இல்லாத எவ்வளவு கஷ்டப்படுற குழந்தைங்கள குட்டிங்களா விட்டு வந்து இங்க உக்காந்துக்கிறோம் ஐயா. நாங்க வீட்டுக்கு கூட போறதில்ல ஐயா. நாங்க
11 நாளா இங்க இருக்கிறோம் ஐயா. நாங்க 11 நாளா வீட்டு குடும்பத்தை புள்ள குட்டிங்களை எல்லாத்தையும் விட்டு எங்களுக்கு வேலை இல்லாத இந்த இடத்துல வந்து வெயிலையும் மழையில
ஜூமா அவ்வளவுதான் வருது.
நைட்டு மழை பெஞ்சா கூட நாங்க இங்கதான் ஐயா இருந்தோம். நாங்க
எங்களுக்கு
ஆமா, நான் கேட்டேன்.
இங்கேதான் ஐயா இருந்தோம்.
பாத்ரூம் இல்ல.
வீட்டுக்கு கூட போகலாம் ஐயா. குழந்தைங்க இருந்தாலும் ஸ்கூல் போகல, படிப்பெல்லாம் கெட்டு போகுது ஐயா. நீங்க வந்தோடனே எங்களுக்கு தெரிஞ்சா எங்களுக்கு மனசுக்கு ஒரு தெம்பாச்சு ஐயா.
பயம் காட்டுறாங்க, அரெஸ்ட் பண்ணிருவோம், அரெஸ்ட் பண்ணிருவோம், அரெஸ்ட்
அதெல்லாம் வந்து
நைட்டு
நீங்க அரெஸ்ட் பண்ணி சாவட்டாங்க பரவாயில்ல.
நம்மள அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நம்ம பணி நிரந்தரத்தோட தான் அரெஸ்ட் ஆகணும்.
எங்க 9ஆம் தேதியே சொல்லிட்டாங்கண்ணா, 9ஆம் தேதியே சொல்லிட்டாங்க.
நம்மளுக்கு பணி நிரந்தரம் வேணும்.
நீங்க வரேன்னு தெரிஞ்சோடனே முன்னாடியே சொல்லிட்டாங்க உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு.
தண்ணியில
தார்பாய் எல்லாம் ஒழுங்கணும். மழையிலே இருந்த அப்ப கூட யாரும் எங்களை நைட்டு பாத்ரூம் கூட உள்ள சேர்க்கல ஐயா. எல்லாம் ஒன் பாத்ரூம் போறதுக்கு லேடிஸ் அவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
யாரும் அந்த ஓப்பன் பில்டிங் உள்ள கூட எங்களை உள்ள சேர்க்கல ஐயா.
போகக்கூடாதுன்றாங்க ஐயா. எங்களை இப்படியே சொல்லி அரெஸ்ட் பண்ற அரெஸ்ட் பண்ற பயம் போட்டு எங்களுக்கு இதே மாதிரி பண்றாங்க. நீங்க தான் ஐயா உதவி செய்யணும் எங்களுக்கு. உங்களை நம்பி இருக்கிறோம் நாங்க.
மழைக்கு சும்மா ஒதுங்க கூட விடலையா எங்களை.
நீங்க வந்த பிறகு எங்களுக்கு கொஞ்சம் தெம்பாயிடுச்சு எங்களுக்கு.
அதுவும் கூட்டிட்டாங்க. கூட்டிட்டு நாங்க போய் அங்கேயே இருந்தோம், மழையிலேயே இருந்தோம்.
கொள்ளையடிக்கிறவங்க வெளியில இருக்கான், போராடுற நம்ம ஜெயிலுக்கு போறோமா?
நாங்க என்ன ஐயா கேக்குறோம்?
கைது பண்ண கைது பண்ணி என்ன பண்ண போறோம்?
வேலை தானே ஐயா கேக்குறோம், வேற எதுவும் கேட்கல நாங்க.
நம்ம போக மாட்டோம், நம்மள கைது செய்ய மாட்டாங்க.
இறக்கி விடுவான்ல, மறுபடியும் போராடுவோம். நீங்க எல்லாம் கேட்கறது.
கண்டிப்பா சார்.
மறுபடியும் மறுபடியும் எங்க நாங்க தொடர்ந்துட்டே இருப்போம். ஆனா எங்க போராட்டம் தொடரும் ஐயா.
நாங்க போக மாட்டோம். இந்த ஒரு முடிவு தெரியாம இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோம்.
மழையே இன்னைக்கு வெள்ளமே வந்தா கூட நாங்க போக மாட்டோம்.
பரவாயில்ல, இங்கதான் இருப்போம்.
நீங்கெல்லாம் போயிட்டாலும் நான் இருப்பேன்.
கண்டிப்பா ஐயா.
குரல்
மக்களுக்காச நீங்க இருக்கீங்க, உங்களுக்கோசம் நாங்க கூடயே இருப்போம் ஐயா.
ஏடா தம்பி, அது
உங்களை விட்டு போக மாட்டோம்.
முடியோட தான் நாங்களும் இருக்கோம்.
பொட்டியம்மா உள்ள வா, பேசுவா.
ஏதாவது ஒரு முடிவு உங்களால தானே வர முடியும்.
பொட்டியம்மா இங்க வா. வா பொட்டியம்மா கூடு வா, கூடு
வச்சு தான் ஏதாவது ஒரு முடிவு காண முடியும்.
பொட்டியம்மா வா. இப்படியா ஐயா
என் வயசே போயிடுச்சு, என் லைஃபே போயிடுச்சு அப்படின்ட்டு.
குரல் தான் ஆடி அடிச்ச மாதிரி.
அதான் நான் பார்த்தனே, நீங்க வேணும்
அப்பெல்லாம் கை கிளாஸ்லாம் கூட எதுவுமே கிடையாது. நாங்கெல்லாம் இப்ப நாங்க போனோம்னா நாங்க வயசான காலத்துல எங்க போவோம்? பிள்ளைங்க கூட எங்களை பார்க்குமா? வேலை நம்பி தான் நாங்க இருக்கிறோம்.
வந்துச்சா? இல்ல.
நாங்க தான் கஷ்டப்படுற இந்த வேலை நம்பிதான் என் பசங்களெல்லாம் படிக்க வைக்கணும். நாங்க
கூப்பிடுறாங்க.
இல்லாத நடந்தே வரோம் ஐயா. நாங்கள் நடந்தே வரோம். எந்த வண்டி வரும் கிடையாது. இல்லாத கொரோனால வண்டி தண்டவாளத்து மேல கூட நாங்க வந்து தண்ணியில மிதக்கின்னு நாங்க வேலை செஞ்சுருக்கோம். இப்போ எங்களை அம்போன்னு இங்க உட்கார வச்சுக்கிறாங்க.
வெள்ளம் வரும்போதெல்லாம் அந்த பச்சை மரத்தை எப்படி வலிப்போம் நாங்க? எங்க வயிறு வலி இருந்தா கூட அந்த பச்சை மரத்தை வலிச்சுன்னு போய் வண்டிங்களில் போடுவோம். அவ்வளோ பெட்டுங்க தலைக்காணிங்க அவங்க வீட்டில் நனைஞ்சதை எடுத்துட்டு வந்து போட்டாங்க. அதெல்லாம் வாரி கூட போட்டோம். ஆனா இவங்களுக்கு யாருக்குமே எங்க நிலைமை தெரியல.
அங்க போ, நீங்க சாப்பிடல வாங்க வாங்க.
தள்ளாத தள்ளாத, கை வைக்காத ப்ரோ, என்ன தள்ளாத, கீழே விழுந்துருவேன்.
நான் இல்லைன்னா ஒண்ணு மேல இடிப்பேன் கேமரா பார்த்து பார்த்து.
போனா வரணும்.
லைட்டா மேல.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. 2000 பென்ஷன் வரலப்பா. இந்த மாதிரி ஒரு அம்மா கொடுத்தாங்க.
நன்றி.
வா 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 வா.
உங்களை பார்க்க வரேன். சாப்பாடு வந்து நீங்க சாப்பிடாமையா?
எங்களுக்காக பேசுங்கன்றதுக்காக தானே வந்திருக்கோம் உங்களை பார்க்க. நிறைய எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை நீங்க பேசுறது.
அதுக்காக தான் வந்தே இருக்கேன்.
அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். பாசுங்க இங்கே தான் இருக்கோம். 11 நாளாக இங்கே தான் இருக்கிறோம். நைட்டும் பகலுமா.
யாரும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு சாப்பாடு என்ன கிடைக்காத பரவாயில்ல, எங்க கோயில் ரொம்ப கஷ்டப்படுறோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். 11 நாளாக ஆகுது நாங்கள் வந்து நான் வீட்டு குழந்தைங்க குட்டிங்கெல்லாம் விட்டு
எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் சார். கொஞ்சம் பார்த்து.
எங்களுக்கு வருமானமே இல்லை சார். நாங்கள் குழந்தைங்க குட்டி விட்டுட்டு இங்கே ரோட்டில் வந்து உக்காந்து கிடக்குறோம் சார். எவ்வளோ கஷ்டமாக இருக்கு,
11 நாள் ஆகுது சார் குழந்தைங்க குட்டிங்கெல்லாம் பார்த்துக்கடா. இது மாதிரி இருந்தால் எப்படி சார்?
எவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ எங்களை நாங்கள் ஒன்றும் கேட்கல, எங்கள் வேலையை தான் கேட்குறோம்.
கொரோனால எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு தெரியுமா நாங்கள்? ஆ
நாங்கள் எங்கள் வேலையை கேட்குறோம், நாங்கள் எதையும் கேட்கல. எங்கள் வேலையை கொடுத்தா நாங்கள் உழைச்சி சாப்பிட போகிறோம், எங்கள் பிள்ளைங்களை காப்பாற்ற போகிறோம்.
ஆ
அப்படியே உள்ள இருக்க கொண்டு போய் கொடுக்க சொல்லுப்பா எல்லாத்தையும். உள்ள இருக்க ஆளுங்க உள்ள இருக்க ஆளுங்க எடுத்து போய் கொடுப்பா.
எடுத்துட்டு போப்பா. தண்ணி கொடுப்பா. தண்ணி இருக்காப்பா?
அப்படியே உள்ள கொண்டு போய் கொடுப்பா.
தண்ணி இருக்கா?
உள்ள எப்படியோட தூக்கு.
ஆ சாப்பாடு போனாங்க.
இந்த டிவியில் வரப்போதோ போ.
எந்த டிவியில் வந்தாலும் வர கட்டுக்கு போட்டோம். நிரந்தரம் பண்ணி கொடுங்க சார். வேற எதுவும் கேட்கல சார். நாங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்குது சார்.
இல்லை வர்றது இல்லைம்மா, எங்கள் கஷ்டம் அப்படி இருக்குது, எங்களால் முடியல.
11 நாளாக நாங்கள் வீட்டுக்கு வீட்டில் இல்லாத ரோட்டுக்கு வீட்டுக்கு சுற்றின்னு கிடக்குறோம் சார் நாங்கள்.
சாவறதா வாழத்தான்னு தெரியாத உக்காந்துன்னு கிடக்குறோம் ரோட்ல.
கொரோனால நாங்கெல்லாம் இல்லைன்னா எப்படி சார் அது?
சாவு இருக்குதா
கொடுத்து யார் பண்ணி கொடுக்குறாங்க?
கொரோனால ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார் நாங்கள்.
எங்களுக்கு. இதை யாருமே ஒரு உதவி பண்ணல, கேட்டுக்கலன்னா எப்படி
ஆ.
ஒரு ஆள் போ, ஒரு ஆள் போடுப்பா.
இது?
முத்துமணி ஒரு ஆள் போ.
அரசாங்கம் என்ன அரசாங்கம் இது? தெரியவே இல்லையே எங்களுக்கு. வா மாமா, எப்படி போ மாமா.
அதோட கூட
எங்க?
எங்கப்பா?